நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் குமாரர்கள் இன்னொரு ராஜ்யத்துக்கு போனால் அங்குள்ள ராஜகுமாரிகள் உங்களை எல்லாம் பார்த்தால் என்ன சொல்வார்கள் என்ன சொல்வார்கள் இந்த அயோத்தியின் ராஜகுமாரர்களுக்கு பாவம் காதல் தெரியாது கலையும் புரியாது வீரம் மட்டும் தான் அவர்களுக்கு தெரியும் அழகு கலையை பற்றி எதுவும் தெரியாதென்று பாரமா எப்போதும் குருதேவர் சொல்வார் உண்மையான ஆண்மைக் கழகு சுத்த வீரம் என்று வீரபுருஷர்களின் நேழை அகிலத்தில் அனைவருமே சுகமாக இருப்பார்கள் என்று ஆனால் சத்ருக்கடா நல்ல வீரம் உள்ளவனுக்கு மென்மையான உணர்வு இல்லாமல் போனால் உயிர் உயிர்குலத்திற்கு எந்த பயனும் இல்லை இந்த ரசனை இல்லாவிட்டால் வாழ்வு ரசனையற்று வறண்டு போய் விடுகிறது வாழ்வு வறண்டு போனால் அவனால் சமுதாயத்துக்கு என்ன சுகம் அவன் இருந்தன்ன இறந்தென்ன ஒன்றுமில்லை ராமனை பார்க்க இங்கு வந்தேன் அவனை பார்க்காமல் எனக்கு தூக்கம் வராது. வராதுமா வேண்டாம் பார்க்கத்தான் வந்தேன் பார்த்தாயிற்றல்லவா? தாங்கள் தூங்குங்கள்

இவர்களின் வேள்வியினால் மிகப்பெரிய விஞ்ஞான விந்தைகள் வசப்படுகிறது அதனால் இவர்கள் புது புது சக்திகளை விடுகிறார்கள் இந்த ஆற்றல் மிக்க ஆன்மீக சக்தியின் உதவியினால் நமது மாயா சக்திகளை எதிர்க்க துணிகிறார்கள் ஆம் அவர்களின் ஆன்மீக பலத்தின் முன் நமது அரக்கர் பலம் நிற்க முடியவில்லை உண்மை முதலில் இந்த குண்டத்திலே நடத்தும் யாகத்தை பாழ்படுத்துவோம் ஜாக்கிரதை அதன் பக்கத்திலே செல்லாதே அதிலே யோக சக்தி இருக்கிறது எரித்துவிடும் Gue t referred to as T. Gue t referred to as T. Gue t referred to as T. மா முனிவரே இந்த அரக்கர்கள் சுபாகு மாரீச்சல் நமது வேள்வியை நடக்க விட மாட்டார்கள் பிரபு சாபம் கொடுத்து அழிக்காமல் ஏன் விடுகிறீர்கள் நாம் செய்ய இருக்கும் வேள்வியின் விதிமுறைகளுக்கு கிணங்க கோபத்துக்கு ஆளாக கூடாது அதனால் தான் நான் சபிக்கவில்லை நமக்கு தெரியாததா கோபம் என்ற உணர்வு மனதில் எழுந்தால் ஆத்மாவின் ஒளியை அது மூடிவிடுமே சொல்லுங்கள் முனிவரே அவர்களின் அநீதிகள் தொடர வேண்டும் என்கிறீர்களா அதோடு அதோடு நம் ஜனங்களின் நலனுக்காக எந்த ஒரு முயற்சியும் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாதா தளர வேண்டாம் உபாயம் நான் சொல்லுகிறேன் என்ன உபாயம் நான் மதிப்புக்குரிய தசரத மன்னனை கண்டு அவரிடம் உதவி கேட்கப் போகிறேன் இன்று தர்மத்திற்கும் விஞ்ஞான சாதனை செய்பவர்களுக்கும் உதவுவது அரசர்களின் கடமை குருவின் ஆசிரமத்திலிருந்து திரும்பிய பிறகு அயோத்தி மக்களின் பார்வையெல்லாம் உங்கள் மைந்தர்களின் மீதுதான் ஏற்ற தருணம் வந்துவிட்டது தங்கள் மைந்தர்களின் விருப்பப்படி பொறுப்புகளை அவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என் மைந்தர்கள் குருதேவரின் சீடர்கள் யாருக்கு எதில் ஈடுபாடு அதிகம் என்று குருதேவருக்கு மிக நன்றாக தெரியும் அவர்களுடைய தகுதி கணங்க பொறுப்புகளை நிச்சயிக்கட்டும் மன்னர் வாழ்க விஸ்வாமுத்திர முனிவர் வருகை தந்திருக்கிறார் மகரிஷி விஸ்வாமுத்திரர் முக்கிய காரணம் இல்லாமல் தபோவனத்தில் இருந்து விஸ்வாமித்திரர் வரமாட்டார அரசரை தேடி ஜப தப ஞான விஜயானத்தின் சிறந்த விருப்பினர் அதித்தியாக வந்திருக்கிறார் அவரை அரசரையே நேரில் போய் வணங்கி வரவேற்க வேண்டும் செல்லலாம் அரசே தங்கள் கட்டளை வரவேண்டும் வரவேண்டும் வர தபோநிதி தங்கள் வரவு நல்வரவாகட்டும் முனிவரே தமது பாத தூளியால் அயோத்தி நகரமே புரிந்தவடைந்தது வாருங்கள் முனிவரே இந்த இல்லத்தை புரிந்தப்படுத்துங்கள் வாருங்கள் முனிவரே வாருங்கள் சூரிய வம்சத்தின் மன்னா தசரதா உன்னுடைய ராஜ்யத்தில் அனைவரும் நலமாக இருக்கிறார்களா எவ்விடத்தில் தம்போன்ற புண்ணியாத்மாக்களின் திருவடிகள் படுகின்றதோ அங்கே நலமனைத்தும் இருக்குமே இன்று மகரிஷியின் வருகையினால் மாளிகையே ஆலயமாகிவிட்டது பிறர்க்கரிய பேறு பெற்றேன் அயோத்தி ராஜனே உண்மையில் நீ உனது பண்பால் அடக்கத்தால் என்னை பரவசப்படுத்தினாய் நான் பூரணமாக நம்புகிறேன் இன்று உன்னுடைய ராஜ்யமே ரிஷி முனிவர்களுக்கும் நல்ல தர்மங்களுக்கும் இடையூறில்லாத இடமென்று தர்மங்களுக்கு சேவை புரிவதில் அனைத்தையும் அர்ப்பணம் செய்வதற்கு ரகுகுலத்தில் பிறப்பவரெல்லாம் கடமைப்பட்டிருக்கிறார்கள் ஆணையிடுங்கள் முனிவரே தாங்கள் இந்த எளியனை தேடி வந்த காரணம் என்னவோ தாங்கள் என்ன ஆணையிட்டாலும் தசரதன் உயிரை கொடுத்தாவது அதை முடித்து வைப்பேன் நன்கு சொன்னாய் ரகுகுல சிரோமணி இந்த பூமியிலே வேறு யாரிடமிருந்தும் இந்த உறுதிமொழிகள் நிச்சயமாக கிடைக்காது இதில் என்ன விந்தை உன் அருகில் வசிஷ்டர் இருக்கிறார் அவருடைய அறிவுரைகள் எப்போதும் கிடைக்கிறது அரசே நான் விரும்பி வந்த விஷயத்தை என் விஜயத்திற்குரிய காரணத்தை நீ முடித்து வைக்க வேண்டும் பாக்கியம் தாங்கள் போதும் அரசே தபோவரத்தில் அரக்கர்களின் கொடுமை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது எமது யாகங்களை எமது ஆன்மீக சாதனைகளை ஞான விஞ்ஞான முயற்சிகளை முடிக்கவே முடியவில்லை ஆரிய பூமியில் அந்த கொடுமையை துணிந்து செய்ய தொடங்கியவர் யார் கரசன் ராவணனின் உறவினர் சுபாகுவும் தாடகையின் மைந்தன் மாரிச்சன் அவர்களின் மாய மாயசக்தியால் எமது புனித வேள்விகளை எமது அனுஷ்டானங்களை நடக்க விடாமல் செய்கிறார்கள் அவர்களின் மாயசக்தியால் மக்களின் நலனுக்காக செய்யும் காரியங்களை தடுக்கிறார்கள் ராஜரிஷி ரிஷி தவமுரிவர்களுக்கு பணி செய்வது எங்கள் கடமை அயோத்தியின் அனைத்து சேனைகளும் தங்கள் சேவைக்காக ஆயத்தமாயிருக்கும் இல்லை மன்னா சேனைகளின் உதவியுடன் வேள்வியை காப்பாற்ற நினைத்தால் அசுர சக்திகள் கூட ஆரிய மண்ணின் எல்லைப் பகுதிகளில் அணிகளை நிறுத்தும் அதற்கு இது பொருத்தமான சமயமே இல்லை அப்படியானால் எப்படி உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் உன்னிடம் உன் ராமனை கோரி பெற வந்தேன் எனக்கு உன் ராமனை மட்டும் கொடு என் வேள்வி பாதுகாக்கப்படும் ராமன் இல்லை இல்லை அவன் சின்னஞ்சிறு பாலகன் தமது பணிகளை எப்படி நிறைவேற்றுவான் தாம் தாம் எனக்கான இடுங்கள் வலிமை மிக்க என் சேனையுடன் வந்து நானே முன்னின்று நடத்தி உங்களுடைய வேள்வியை கண்போல் காத்து நிற்கிறேன் இறுதி உள்ள வரையில் தம் வேள்விக்கு எந்த இடையூறும் நேர விடமாட்டேன் ராமனோ பாலகன் யுத்த தந்திரங்களில் அனுபவம் இல்லை சத்துருக்களின் போக்கு அவர்களின் கவலங்கள் எதுவும் தெரியாது வைந்தன் ராமனை எப்படி தங்களுடன் அனுப்புவது போதும் நெருத்து தர்மங்களையும் லட்சியங்களையும் பெருமையாக வாயணிக்க பேசுகிறாய் அதை நிறைவேற்றாமல் ஒதுங்குகிறாய் உனது முன்னோர்கள் தமது வாக்கை காப்பாற்ற என்னென்ன தியாகம் செய்திருக்கிறார்கள் மகாராஜா சிபி ஒரு புறாவுக்காக தன் சதையே வெட்டி வெட்டி கொடுத்தான் மன்னவன் அரிச்சந்திரனோ கொடுத்த வாக்கை காப்பாற்ற அன்பு மனைவியையும் அருமை மைந்தரையும் விலைக்கு விற்றான் சரதா மன்னா உன் முன்னோர்கள் புகழை கரைபடுத்துகிறாயே நான் வந்த காரணத்தை நிறைவேற்றுவதாக சொல்லி நான் எப்படி வந்தேனோ அப்படியே செல்கிறேன் கோபித்துக் கொள்ளாதீர் முனிவரே தாம் பூஜைக்குரிய தெய்வத்துக்கு சமம் பிழைபுரத்து கருதை காட்டுங்கள் ராவணனின் வேகத்தை அந்த தேவர் தானவ கந்தர்வ கிண்ணற நாகரும் தாங்க இயலாது பாலகன் ராமன் பாலகன் ராமன் தனியார் அரக்கர்களை எப்படி எதிர்ப்பான் பாலகன் ராமன் மீது கருணை காட்டுங்கள் என் ராமன் மீது கருணை காட்டுங்கள் மகரிஷி வசிஷ்டரே மகாராஜா தசரதன் ராமனின் தெய்வீக சக்தியை பற்றி புரிந்து கொள்ளவில்லை உண்மைகள் உமக்கு தெரியும் கொஞ்சம் சொல்லுங்களேன் பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திரர் சத்தியத்தையே சொல்கிறார் ராமன் சரித்திரத்தையும் யுகத்தையும் மாற்றி அமைக்க வந்தவன் உலகத்துக்கு நன்மையைச் செய்பவன் தீமையை அழித்து காலமும் நேரமும் மாறலாம் யுகம் மாறலாம் வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் வரலாற்றில் இடம்பெற்று மறக்கவும் படலாம் மாசற்ற ராமன் பேர் தர்மத்துக்கும் பண்புக்கும் இலக்கணமாக அமர காவியமாக நிற்கும் மன்னிக்க வேண்டும் அரசே உனக்கு புரியாது விஸ்வாமித்திரர் உனது மைந்தனுக்கு நல்லது செய்யத்தான் அவனை கேட்கிறார் அரசே மகரிஷி விஸ்வாமித்திரர் சுயமாகவே சுபாவகம் ஆரீச்சு என்ற அந்த ராட்சசர்களை நாசம் செய்யும் சக்தி உள்ளவர் பெருமையெல்லாம் ராமனுக்கே சேர்க்க விரும்புகிறார் அரசே சந்தேகம் ராமனை அவருடைய பொறுப்பில் நீ ஒப்படைத்துவிடு அதுவே அனைவருக்கும் நல்லது அப்படியே செய்கிறேன் நன்மையே நடக்கட்டும் மேற்கொள்கிறேன் தங்கள் கட்டளையை குருதேவரே சுமந்தரா மன்னா ராமனை அனுப்ப ஆவணசை தங்கள் கட்டளை முனிவரே ராமனுடன் லட்சுமணனையும் தங்களுடன் அனுப்புகிறேன் ஏனென்றால் அவர்கள் எப்போதும் பிரிந்ததில்லை ராமனும் லட்சுமணனும் என் கண்கள் பிராணனை போன்றவர்கள் அந்த மைந்தர்களை தங்களிடம் நான் ஒப்படைக்கிறேன் சிந்தனை எதற்கரசே நன்மையே நடக்கும் ராமா லக்ஷ்மணா மகர்ஷி தான் இன்று முதல் உங்களுக்கு தாயும் தந்தையும் போல இவர் ஆணை இவர் சேவை உங்களுடைய கடமை எத்தனை கடினமான இதயம் உங்களுக்கு நமது மைந்தர் இருவரையும் அனுப்பினீர்களே விஸ்வாமித்திர முனிவருடன் அரக்கர்களை எதிர்த்து சண்டையிட எத்தனை ஆண்டுகளுக்குப் பிறகு அவர்கள் வீடு திரும்பி இருக்கிறார்கள் அவர்களை ஆசை தீர நான் பார்க்கக்கூட இல்லை எனக்கும் தெரியும் எப்படி இது உன்னை பாதிக்கும் என்று ஆனால் அப்படி ஒரு நிலை அவரிடம் சொல்லிப் பார்த்தும் முடியவில்லை ஏனோ முனிவர் விஸ்வாமித்திரருக்கு என் முறையீடு புரியவில்லை அவருக்கு என்ன அரசர் அரச்தான் அதனால் தான் தாங்கிக் கொள்கிறேன் எனக்கு இப்போது புரிகிறது அரசனின் கடமைகள் எத்தனை கடினமானவை என்று எவ்வளவு அடக்கிக் கொள்ள வேண்டி இருக்கிறது அரசன் தன் மன உணர்ச்சிகளை பெற்ற தந்தை என்ற முறையில் என் இதயம் ஒன்று அழுதது மன்னன் என்ற நிலையிலே மகரிஷி விஸ்வாமித்திரரின் ஆணையை அது ஏற்றுக்கொண்டது முனிவர் விஸ்வாமித்திரர் பந்தங்களை துறந்தவர் அவருக்கென்றொரு குடும்பமோ அவருக்கென்றொரு வீடோ இல்லை அவருக்கு அந்த மகாமுனிவருக்கு தேசமும் சமுதாயமுமே குடும்பமாக இருக்கிறது அவர்கள் தேச நன்மையைத்தான் நினைப்பார்கள் தங்கள் சுயநலங்களை பற்றி அவர்கள் சிந்திக்கவே மாட்டார்கள் நாம் அவரிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும் இளைய வீரர் எழுச்சியோடு சென்றனர் முனிவர் வேள்வி காக்கும் See இது பயங்கரமான இடமாக இருக்கிறதே இந்த விசித்திரமான காலடி சுவடுகள் இந்த சுவடுகள் அரைக்கு தாடகையுடையது தாடகையா ஆறு காதம் வரை இந்த வனப்பகுதி எங்கும் தாடகையினுடைய அதிகாரம்தான் இந்த இடத்திலிருந்து ஒருவரும் உயிருடன் திரும்பி போக முடியாது முன்பு இந்த இடம் வளமை குழித்து செழிப்பாக இருந்தது கலத் கிருஷ் என்ற இரண்டு அழகிய நகரங்கள் இங்கே இருந்தன அகத்திய முனிவரின் சாபத்தினால் அரக்கியான தாடகை அவளுடைய பிள்ளை மாரீச்சன் இவர்கள் வெறியாட்டத்தால் அந்த நகரங்கள் அழிந்து விட்டன அந்த தாடகைக்கு ஆயிரம் யானை பலமுண்டு கவனம் ராமா இது தாடகை வனம் அவள் இங்கெங்கோ ஒளிந்திருக்கிறாள் அவள் பயங்கரமானவள் எந்த வடிவத்தையும் எடுக்கக்கூடியவள் அதனால் கவனம் <laughs> .....